வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் தங்கம் டாக்ஸ். இப்போ நம்ம கேங்கர்ஸ் Sunder C இயக்கத்தில் சுந்தர் சியும் vadivelu அவர்களும் இணைந்து மிரட்டி இருக்கின்ற ஒரு திரைப்படம் தான் கேங்கர்ஸ். வாங்க நண்பர்களே, கேங்கர்ஸ் திரைப்படம் எப்படி இருக்கு உள்ள போய் பார்க்கலாம். வாங்க நண்பர்களே. பல ஆண்டுகளுக்கு பின்னர் Sunder C அவர்களும் வைகை புயல் vadivelu அவர்களும் இணைந்து நடித்திருக்கும் கேங்கர்ஸ். என்னடா கேங்ஸ்டார்ன்வாங்க, அப்படி சொல்லும்போது கேங்கர்ஸ் ஒரு புதிய பேர். அந்த புதிய பேரை வச்சது நம்ம வைகை புயல் vadivelu அவர்கள் தான். நண்பர்களே, Sunder C என்றாலே ஒரு கிளாமர் இருக்கும், கலர்ஃபுல்லாக இருக்கும், ஸ்டண்ட் இருக்கும், லாஜிக் இருக்காது. பட் படம் பார்க்கலாம் குடும்பத்தோடு அப்படி நினைத்து கொண்டு தான் இந்த படத்துக்கு போன நண்பர்களே. ரொம்ப நாள் கழித்து vadivelu அவர்களும் ஒரு பயங்கர காமெடி பண்ணியிருக்கார் அப்படின்ட்டு கேள்விப்பட்டு தான் நம்ம இந்த திரைப்படத்தை பார்க்க போனோம். ஆனால் பயங்கரமான ட்விஸ்ட் உள்ள இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஒரு ஸ்லோவாக இருக்குது, செகண்ட் ஆஃப் மிக பிரமாண்டம். காமெடியை பிச்சு உதறிருக்காரு வைகை புயல் vadivelu அவர்கள். மீண்டும் வைகை புயல் வந்துட்டார் ஐயா, வந்துட்டாரு. அவ்வளோ அருமையாக நடிச்சிருக்காரு நண்பர்களே. நண்பர்களே, கேங்கர்ஸ் படத்தை இது யார் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்கன்னா Khushbu Sundar, A C Shanmugam, A C S Arun Kumar இவர்கள்லாம் வந்து இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. இதில் யார் யார் நடிச்சிருக்காங்கன்னா Sunder C தான் மெயின் கேரக்டர். அப்புறம் அண்ணன் vadivelu, வைகை புயல் vadivelu, ஹீரோயினை வந்து கேத்ரின் தெரேசா, வாணி போஜன் இன்னொரு ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. பகவதி பெருமாள் இவர்களெல்லாம் சிறப்பாக நடிச்சிருக்காங்க நண்பர்களே. மியூசிக் வந்து சத்யா நல்லா மியூசிக் பண்ணியிருக்காரு. பேக்ரவுண்ட் மியூசிக் நல்லா இருக்குது. பாடல்கள் ஓரளவு கேட்கும்படியாக இருக்குது. இந்த கதை எப்படி போகுது? ஸ்டார்டிங்லேயே வந்து ஒரு ஒரு பள்ளி மாணவியை கடத்துகிறாங்க. பள்ளியில் வந்து தீய பழக்கங்கள் நடக்குது ஸ்டூடெண்ட்ஸ்குள்ளே. அங்கே வந்து ஒரு அருமையான ஒரு டீச்சர், அழகான டீச்சர், கிளாமரான ஒரு டீச்சர், அவரோட பிடி மாஸ்டராக இருக்கார் vadivelu அவர்கள். அப்போ தான் வந்து Sunder C அவர்கள் இன்னொரு பிடி மாஸ்டராக உள்ளே வந்து ஜாயின் பண்ணுறாரு. ஃபர்ஸ்ட் ஆஃபரில் ஸ்கூல் நடக்கும் சில விஷயங்கள், ஃபுட்பாலு, வாலிபாலு, ரன்னிங் ரேஸ், ஒரு பிடி மாஸ்டர் என்னென்ன செய்வாரோ அதெல்லாம் செய்கிறாரு. ஸோ கதை என்னடா இப்படி கொஞ்சம் ஸ்லோவாக போகுது அப்படின்னு பார்த்தா, கதைக்குள் ஒரு கதை சொல்கிறாரு, வந்து அருமையான கதை சொல்கிறாரு. அப்போ வந்து வடிவேல் கொஞ்சம் ஃபஸ்ட்டு காமெடி வந்து நம்மளை கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் போர் அடிச்சிச்சு. என்னடா வடிவேல் காமெடி, பழைய காமெடிலாம் பழைய ஆக்ஷன், பழைய ஸ்டைலு, பழைய பாடி லாங்குவேஜ் எல்லாம் வந்து ஒரு கலந்த ஒரு காமெடியை கொடுத்துருப்பாரு. கொஞ்சம் போர் அடிச்சு. ஆனால் போக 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 படம் விறுவிறுப்பு விறுவிறுன்னு வரப்போகுது நண்பர்களே. மிக சிறப்பாக போகுது. Sunder C அருமையாக நடிச்சிருக்காரு. வடிவேல் பிச்சு உதட்டார் காமெடியை. ஹீரோயின் அவங்கள சொல்லவே தேவையில்லை. ஹீரோயின் அருமையாக நடிச்சிருக்காங்க, கொஞ்சம் கிளாமராக நடிச்சிருக்காங்க. உண்மையை பேசும் அந்த டீச்சர், அங்கே இருக்க டீச்சர் வந்து அங்கே இருக்க எதிரிகளுக்கு, அதாவது அந்த ஸ்கூலோட சேர்மன் அவங்களோட பிரதர்ஸோட சில முரண்பாடுகள் ஏற்படுது, அதன் மூலமாக சில பிரச்சனைகள் ஏற்படுது. இதுதான் கதையின் ஆரம்பம். அப்போ தான் வந்து இன்னொருத்தர் கணக்கு வாத்தியாரை சேர்றாரு. ஸோ இவர்களின் காமெடி தான் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் போகுது நண்பர்களே. சுந்தர் சியோட அங்கே ஆக்ஷன், நடிப்பு, சோகத்தில் ஷூவை ஆர்ட் பண்ணிவிட்டு அந்த ஷூ ஸ்பான்சர் வாங்கி ஸ்கூல் பிள்ளைகளுக்கு ஷூ வாங்கி கொடுப்பாரு. இந்த மாதிரி நிகழ்வுலாம் சில சில விஷயங்கள் வந்து நம்ம நெஞ்சை தொடுற மாதிரி இருக்கும். டக்குன்னு ஒரு ஸ்டோரி சொல்லுவார். எதுக்காக நீங்கள் இந்த எதிரிகள் அப்போ ஃபைட் பண்ணுவார் எதிரிகளோட. இந்த கேத்ரின் இருக்காங்க டீச்சரோட எதிரிகள் தான் இவருக்கும் எதிரி ஆகிடுவாங்க. எப்படி எதிரியை ஏன் பய ஃபைட் பண்ணுறங்கும் போது ஒரு சின்ன குட்டி ஸ்டோரி சொல்லுவார். இந்த ஸ்டோரி நீங்கள் கேளுங்க, உள்ளே போய் தான் அந்த அந்த ஸ்டோரி சொல்லும்போது வடிவேலு சுற்றி இருக்க எல்லா பேரும் அழுவாங்க. நாங்கள் தான் அழுகிறோமே, உனக்கு ஏன்டா கண்ணில் தண்ணி கூட வரலன்னு சொல்லுவாங்க. அந்த கதையில் ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு நண்பர்களே இருக்குது. அதை நீங்கள் பார்த்தா தான் தெரியும். செகண்ட் ஹாஃப் வந்த உடனே அப்பா பிச்சை உதறிட்டாங்க நம்ம Sunder C, வடிவேல், மைம் கோபி, பெருமாள், இது போன்ற பெரிய பெரிய நடிகர்கள் அது நடிச்சிருக்காங்க. எல்லாமே அருமையான நடிப்பு. ஆனால் காமெடியை வந்து செகண்ட் ஹாஃபில் நம்ம என்ன எதிர்பார்த்தோமோ, கம்பேக் கம்பேக், நம்ம வடிவேல் எப்படி மீண்டும் எழுந்து வந்துட்டார் ஐயா, வந்துட்டாரு. ஸோ செகண்ட் ஹாஃபில் அருமையான நடிப்பை கொடுத்துருக்காரு. அந்த நடிப்புக்கு நம்ம பாராட்ட வேண்டும். ஏன்னா இப்படிப்பட்ட காமெடியெல்லாம் நம்ம பார்த்து நீண்ட நாட்களாகி வச்சு நம்ம சினிமா துறையில் பார்த்து காமெடி இல்லாத ஒரு நடிகர்கள் காமெடி செய்யும்போது ரொம்ப எரிச்சலாக இருக்கு. ஆனால் வடிவேல் அவர்கள் மீண்டும் அந்த காமெடியை கொடுத்து நம்மெல்லாம் சிரிக்க வச்சு, ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் சிரிக்க முடியல, ஆனால் செகண்ட் ஹாஃபில் மக்கள் விழுந்து விழுந்து சிரிக்கிறார்கள். எல்லா சேர்களும் ஆட ஆரம்பித்து விட்டது. நல்லா சிரிக்க ஆரம்பித்தார்கள், மனந்திறந்து சிரித்தார்கள். அதில் முக்கியமாக வடிவேல் வந்து ஒரு ஒரு நிமிஷம் மூச்சு விடாமல் ஒரு நான் அடிச்சதில்லை அப்படின்னு ஒரு காமெடி சொல்லுவார். உள்ள பார்த்தா தான் தெரியும் நீங்கள். அது ஒரு நிமிஷம் மூச்சு விடாம அவனை அடிச்சதில்லை இவனை அடிச்சதில்லைன்னு கடைசி வரைக்கும் இதை அடிச்சதில்லை அப்படின்னு ஒரு காமெடி இருக்கு. ஒரு ஒரு நிமிஷம் மூச்சு விடாம நீங்கள் கேட்டீங்களாக்கு அது ரொம்ப நல்லா இருக்கு, அருமையான காமெடி. அப்புறம் vadivelu வந்து ஒரு பெண் வேட வருவார், பிச்சு உதறிட்டார். அதாவது ஒரு அதாவது ஒரு அமைச்சர் அவருடைய பிளாக் மணியை எலெக்ஷனுக்காக ஒருத்தர் இடத்துல போய் கொடுக்கணும். போகும்போது Sunder சியோட மனைவி தான் பிஏ, அமைச்சருக்கு பிஏ, வில்லன் தான் அவர் கூட போகிறார். அப்போ சுந்தர் சியின் மனைவியை கொன்று விடுகிறார்கள். இதான் கதை அவர் சொல்வார். அவர் சொல்கின்ற கதை. கொஞ்ச நேரம் வந்தாலும் அவர் சுந்தர் சியோட மனைவியாக நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காங்க. சிறப்பாக நடிப்பு, அவர்கள் நம்ம பாராட்ட வேண்டும். கேத்ரின் ஒரு தெரசா வந்து ஒரு அருமையான டான்ஸ் டீச்சர், எப்படி டான்ஸ் ஆடினாங்க தெரியல, அருமையான டான்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபைட் சிறப்பான ஃபைட் சார். ரொம்ப பிரம்மாண்ட படத்தில் எப்படிலாம் ஃபைட் கொடுப்பாங்களோ அந்த மாதிரி பிரம்மாண்டம் ஒரு ஃபைட் சீன்ஸ் நிறையா இருக்குது. மைம் கோபி மற்ற வில்லன்கள் எல்லாம் நல்ல சிறப்பாக அவர்கள் கொடுத்த பாத்திரங்களை மிக சிறப்பாக நடித்திருக்கிறார்கள். காமெடி ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃபை விட செகண்ட் ஹாஃப் பிரம்மாண்டமாக ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. Sunder C உண்மையில நாங்கள் உங்களை எதிர் ஃபுல்லாக எதிர்பார்த்தா இருந்தாலும் ஒரு செகண்ட் ஹாஃபில் பிரம்மாண்டத்தை கொடுத்துட்டீங்க. வாழ்த்துக்கள் Sunder C. அண்ணன் vadivelu அவர்களே, பிச்சு உதறிட்டீங்க. நீங்கள் இதே மாதிரி தான் நீங்கள் பண்ணணும். காமெடியை நாங்கள் விரும்புகிறோம். தயவுசெய்து இந்த மாதிரி காமெடியை பண்ணுங்க. நீங்கள் பண்ண காமெடி போலீஸாக வர்றாரு, பல கட்டப்பில் வர்றாரு vadivelu செகண்ட் ஹாஃபில் போலீஸாக வர்றாரு, ரவுடியாக வர்றாரு, பொம்பளையாக வர்றாரு, மாமி மாமி வேஷத்தில் வர்றாரு, எல்லா வேஷத்துலேயும் பிச்சு உதறிட்டார். இருந்தாலும் பழைய ஆக்டிங், பழைய காமெடிஸ், பழைய நடிப்பு இதெல்லாம் ஒன்று சேர்ந்து கொடுத்தது போல் ஒரு ஃபீல் இருந்துச்சு. வின்னரில் லைட்டாக ஒரு டச் மாதிரி இதில் இருந்துச்சு. வீட்டுக்குள் சுந்தர் சியும் வடிவேலும் அந்த வீட்டுக்குள்ளே போய் சாவி எடுக்கிற ஒரு சீன். மொத்தத்தில் ஒரு கமர்ஷியல் கலந்த ஒரு காமெடி படம் என்று சொல்லலாம். அனைவரும் நடிப்பும் மிக சிறப்பாக இருந்தது. இசை பாடல்கள் ஒன்றும் அவ்வளோ ரசிக்க முடியாது இல்லை, ஆனால் பேக்ரவுண்ட் மியூசிக் நல்லா இருந்துச்சு. ஃபைட் மிக சிறப்பாக இருக்குது. சண்டை விரும்பும் சண்டை காட்சிகள் மிகவும் பிரம்மாண்டமாக எடுத்திருந்தாங்க. காமெடி நல்லா இருந்துச்சு. எல்லோருடைய நடிப்பும் மைம் கோபி, பெருமாள், இவர்களுடைய வில்லன், இவர்களுடைய நடிப்பு மிக சிறப்பாக இருந்துச்சு. ஒளிப்பதிவு மிக சிறப்பாக இருக்குது. அனைத்துமே நல்லா இருக்குன்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃபோட செகண்ட் ஹாஃப் மிக பிரமாண்டம். ஒரு குடும்பத்தோடு பார்க்கின்ற ஒரு நல்ல காமெடி சித்திரம். நம்ம கொடுத்த பணத்துக்கு ஒரு சிரித்து மகிழ்ந்தக்கூடிய ஒரு நல்ல படம். போய் தியேட்டரில் பாருங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம் அடுத்த திரைப்படம்.